அதுதான் இங்கே அப்பேற்பட்ட சீதை, பதிவிரதா சிரோமணி, பதிவிரதா சிகாமணி, ஒரு லெவலுக்கு மேலேயே சொல்றா மந்தோதரி. மந்தோதரியோட பாவம், பாவுகாலுக்கு பாவம் எப்படி வேணா ஏற்படும். என்ன சொல்றா? ரோஹிணி அருந்ததின்னு சொன்னா கூட பரவாயில்ல, ஸ்ரீயஸ்ரீம் பர்திருவத்சலாம் வசுதாயாச்ச வசுதாம் ஸ்ரீயஸ்ரீம் பர்திருவத்சலாம். ஸ்ரீதேவி, பூதேவி, ஹ்ரீதேவி முதலியவர்கள்லாம் யாருடைய அம்சங்களோ. ஸ்ரீக்கும் ஸ்ரீயாக பூக்கும் பூவாக இருக்கக்கூடிய தேவி சீதாதேவி. அப்பேற்பட்ட சீதாதேவிக்கு அபச்சாரம் பண்ணிட்டு எங்க போறது? தேவியினுடைய அபச்சாரத்தால வீழ்த்தப்பட்டீர் அப்படின்னு வாக்கியம். அதோட மட்டும் இல்லை, எனக்கு என்ன தோன்றது அப்படின்னா, சீதாபகரணம் அப்படிங்கிறதுக்கே உங்க மனசு ஏன் போச்சுன்னா, நீங்க முன்னாடி பண்ண மகா பாபங்களால போச்சு. முன்னாடி பண்ண மகாபாபங்கள்லாம் உங்களுக்காக காத்து இருந்தது. ஏன்னா உங்களை ஒன்றும் பண்ண முடியாம திணறின்னு இருந்தது. ஏன் பண்ண முடியல? உங்க தபசு. இந்திரியாணி புராஜித்வா ஜிதம் திரிபுவனம் தொயாகாகா. நீங்கள் இந்திரியங்களை ஜெயிச்ச விதம், உங்களுடைய தபசு, உங்களுடைய அப்பேற்பட்ட ஒரு தன்மை, நீங்கள் பண்ற புண்ணியங்கள், இதனால நீங்க இன்னொரு பக்கம் மகாபாவங்கள்லாம் பண்ணிட்டு போயிட்டே, ரெண்டு பெரிய தபசு ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் மகாபாபங்களை பண்ணிட்டு ரெண்டும் போயிட்டே இருக்கு. ஒரு தைரியம் மனசுல என்னன்னா, இவ்வளோ தபசு நான் பண்ணதுனால புண்ணியங்கள் எதுவும் என்ன, பாப்பங்கள் எதுவும் என்ன பண்ணாது, பாப்பங்களெல்லாம் என் தபசு ஜீர்ணிச்சிடுங்கிற தில்லுல இருந்தேள். பாப்பங்களை ஜீர்ணிக்க முடியாது, எந்த கொம்பனும் ஜீர்ணிக்க முடியாது. அது ராமனோட அப்பனா இருந்தாலும் சரி, கண்ணனோட பிள்ளையா இருந்தாலும் சரி. கண்ணனுக்கு எழுத்தாப்படியே அடிச்சுட்டு செத்தான். ராமரோட அப்பன் என்ன பண்ணா அப்படின்னு சிரவணகுமாரனை அடிச்சதுக்கு ராமர் போனா அஞ்சாவது நாள்ல புத்திர சோகத்துல செத்தான். பாப்பங்களை ஜீர்ணிக்க முடியாது எந்த கொம்பனாலையும், அனுபவிச்சுதான் ஆகணும் அப்படிங்கிறது இவா ரெண்டு பேரோட கதையும் காட்டுறது. இதுதான் சனாதன தர்மம், இதுதான் கர்மா தியரி. லங்கேஸ்வரன் விழுந்து கிடக்கான், விழுந்து கிடக்கான். சுபகிருத்து சுபமாப்னோதி, பாபகிருத்து பாபமஸ்னுதே. துரத்தி துரத்தி அடிச்சு விடுத்து. தபசுலாம் போயிடுத்து. இங்க என்ன பாபம் நீ பண்ணையோ பதிவிரத்தைகளுக்கும் பதிவிரத்தைகளோட வயிற்றுச்சலை கொட்டிண்டையே, ரிஷிகளெல்லாம் அடிச்சு கொன்னையே, அந்த பாபங்கள் நீ எவ்வளோ பெரிய தபசு பண்ணவனா இருந்தாலும் உன்னை துரத்தி துரத்தி அடிச்சு என்ன பண்ணித்துன்னா அதுகளால உன்னை கொல்ல முடியல. முடியலங்கிறது உண்மைதான், அவ்வளோ பெரிய தபஸ்வி நீ. அதனால என்ன பண்ணித்துன்னா உன்னை ஒரு மகா பாபம் பண்ண வச்சுது. அதுதான் நீ போய் சீதையை தொட்டதுங்கிறது. அந்த சீதையை தொடுறதுங்கிறதும் நீ வந்து அதுக்கு முன்னாடி என்னென்னலாம் பண்ணியோ அது மாதிரி பண்ணலையே, அது மாதிரி பண்ணல.
அதுக்கு முன்னாடி பண்ண பாபங்கள் அதெல்லாம் எப்படி பண்ண? ராட்சச விதானம் அப்படின்னு சொல்லின்ட்ட, ராட்சசாளுக்கு இதுதான் தர்மம்னு சொல்லின்ட்ட, நேர போய் அந்த ஸ்திரீகளுடைய பந்துக்களெல்லாம் அடிச்சு கொல்லுவ. அவ பார்க்கும்போதே அந்த ஸ்திரீயை அபகரிச்சுன்னு வந்துடுவ. தன்னை கல்யாணம் பண்ணிட்டாதான் அவளுக்கு வாழ்க்கை அப்படின்ட்டுருவ. அது மாதிரி ஓடின்னு இருந்தது உன் லைஃப். அதையே உன் பிரபாவம்னு வீரியம்னு பராக்கிரமம்னு சொல்லிட்டு இருந்த. அந்த ஒரு காரியத்தை கூட பண்றதுக்கு வக்கு இல்லாததா கடைசியா போயிடுத்து பார்த்தியா? ஏதோ ஒரு மானை அனுப்பி அப்புறம் ஒரு பிச்சைக்காரனா போய் நின்று கெக்க புக்கேன்னு நின்னுண்டு புருஷாள் இல்லாத வீட்டில், ஒரு ஸ்திரீ மட்டும் இருக்கிற வீட்டில் அங்கேருந்து ஒரு பிச்சைக்காரனா வேஷம் போட வச்சு கொடுத்தேன். உன் பாபங்கள்லாம் ஒன்று. எவ்வளோ பெரிய ஆளு நீ! குபேரன்ட்ட கூட அவ்வளோ சொத்து கிடையாது. யாச்சேந்திரே ஹரிவாகனே யாகி வைஷ்ரவனே லக்ஷ்மிஹி. கடைசியா போய் ஒரு பிச்சைக்காரனா உன்னை நிறுத்தி விடுத்து பார்த்தியா? ராமாயணம் சொல்ல போற ராமாயணம் எத்தனை நாளைக்கு இந்த உலகத்தில் சொல்லிட்டு இருப்பாளோ அத்தனை நாளைக்கு ராவணன் பிச்சைக்காரனான்னா ராவணன் பிச்சைக்காரனான்னாங்கிற கதையை சொல்லிட்டு இருப்பான் எல்லாரும். இது என்னாச்சு அப்படின்னா உனக்கு வந்து நிரந்தரமான இகழா போயிடுது. நீ போய் கடைசியா ஒரு பராக்கிரம சீதையை அடையணுங்கிற எண்ணம் உனக்கு இருந்திருந்தாலும், நீ ஒரு பராக்கிரமசாலியா பஞ்சவடிக்கு போய் ராமரோட நேருக்கு நேர் மோதி நீ செத்திருந்தா கூட ராமர் கையால அடிபட்டு செத்தேன்னு நான் பெருமையா இருப்பேன், நான் வீரபாரியைம்பேன். நீ கடைசியா என்ன பண்ணிவிட்ட அப்படின்னு ராமரையும் அப்புறப்படுத்தி விட்டு லக்ஷ்மணையும் அப்புறப்படுத்தி விட்டு ஒரு பிச்சைக்காரனா அங்க போய் அங்க அந்த வீட்டு பொண்ணுகிட்டக்க அந்த பொண்ணை அபகரிச்சுன்னு வந்திருக்க அப்படிங்கிற இந்த ஒரு இழுக்க தேடின்னு இருக்கக்கூடிய உன்னை பார்த்து நானும் வெக்கப்படுறேன். உன் பொண்டாட்டி உன்னை பார்த்து வெக்கப்படுற நிலையில நீ இருக்க. கடைசியா ஒரு கீர்த்தியையாவது சம்பாதிச்சுட்டியா? இல்லை. இதுதான் உன் நிலைமை. அப்போ நீ மாதிரிலாம் பண்ண மாட்ட. நீ என்னைக்குமே பிரபாவசாலி தான், நேருக்கு நேரம் தான் போய் மோதுவ. நீ என்ன ஆயிடுத்து உன் கதை அப்படின்னு நீ பண்ண பாபங்கள் உன்னை இவ்வளோ கேவலமாக நடந்துக்க வச்சுடுத்து. என்ன உன்னை போட்டு அடிக்கணும்னு முடிவு பண்ணிடுத்து பாபங்கள். கடைசியாக இந்த காரியத்தை பண்ண வச்சுடுத்து. என்னத்தான்னு சொல்றது? யார்கிட்ட போய் புலம்புவேன்? முதல்ல என்ன நான் வந்து எனக்கு பாடத்தை நான் கற்றுக்கணும். ஏன்னா பிதா தானவராஜோமே பர்த்தாமே ராட்சசேஸ்வரஹா புத்திரோமே சக்கர நிர்ஜேதா அப்படின்னு இதிமே கர்விதா பிருசம். என் ப்ரொஃபைல் என்னன்னு தெரியுமா? என் ப்ரொஃபைல் அசுரராஜனுடைய பெண், ராட்சசராஜனுடைய மனைவி, இந்திரஜித்தினுடைய அம்மா, எல்லாம் போயிடுத்து. இன்னைக்கு நடுத்தருவில் நிற்கிறேன். மந்தோதரிக்கு இது மாதிரி ஒரு காலம் யாருக்கு வராது, இது மாதிரி காலம் அப்படின்னு ஆயிடுச்சு. இதுலேருந்து என்ன தெரியறது? உலகம் அனித்தியம் அப்படிங்கிறது தெரியறது. ஓ மேல கை வச்சு உன்னையே வதம் பண்ற அளவுக்கு யாருக்கு பராக்கிரமம் உண்டு இங்க? காலந்தான் வந்தானான காலனுக்கு ஒன்னு அடிக்கிறதுக்கு ஏது தைரியம்?
சாட்சாத் இந்திரனே யமனே வந்தான், அவளுக்கெல்லாம் ஏது தைரியம்? அவ எல்லாரையும் அடக்கி வச்சிருக்கிய. இதுலேருந்தே தெரியறது உன்னை யாருமே அடிக்க முடியாது, உன்னை யாருமே வதம் பண்ண முடியாது. உன்னை nobody dares to question you. உன்னை யாருமே ஆக்கிரமிக்க முடியாது. எனக்கு தெரியும். உன்னை வதம் பண்ணதுனாலேயே வந்தவன் யாருங்கிறது புரியறது. வியக்தமேஷ மகாயோகி பரமாத்மா சனாதனஹா அநாதி மத்திய நிதனஹாய தமசஹ பரமோ மகதஹ பரமோ மகான் தமச பரமோ தாதா சங்கச்சக்கரகதாதரஹ ஸ்ரீவத்சவக்ஷா நித்யஸ்ரீஹ அஜய்யஹ சாஸ்வதோ துருவஹ. வந்திருக்கக்கூடிய உங்களோட யுத்தம் பண்றதுக்காக வந்த ராமச்சந்திர பிரபு சாட்சாது யோகேஸ்வரன்கிறது வியக்தம். வியக்தமேஷ மகாயோகி. யோகம்னு இங்க சொல்லப்படுகிறது ஆசனம் பிராணாயாமங்கள் இல்லை. யோகம் என்று இங்க சொல்லப்படுகிறது சாதனையா இருக்கக்கூடிய யோகத்தை இல்லை. இது ஈஸ்வரனுடைய சக்தி, ஈஸ்வரனுடைய சொரூபமா இருக்கக்கூடிய யோகம். பஷ்யமே யோகம் ஐஸ்வரம், இதுக்கு ஐஸ்வர யோகம்னு பேர். எந்த யோகத்தினால ஈஸ்வரன் ஜெகத்தை சிருஷ்டி பண்றானோ, எந்த யோகத்துல இருந்துட்டு ஸ்திதி சம்ஹாரம் எல்லாம் நடக்கிறதோ, யோகத்துக்கு வாஸ்தவத்துல சொந்தக்காரன் ஈஸ்வரன். மற்றவாள்லாம் யதாசக்தி யோகத்துல இருந்துட்டு இருக்கா. எவ்வளோ பெரிய யோகிகள்னு நம்ம சொன்னாலும் யதாசக்தி யோகத்துல இருக்கிறவா வாஸ்தவத்துல இந்த யோகத்தினுடைய லார்டு, யோகத்தினுடைய ஈஸ்வரன் யோகேஸ்வரன் தான், சர்வேஸ்வரன் தான் யோகேஸ்வரன். அவனிடத்துல தான் இந்த யோகம் நிறைவா இருக்கிறதா பதஞ்சலி சொல்றார். தத்ர நிரதிசயம் சர்வஜ பீஜம் ச பூர்வேஷாம் அபி Guru. யார் யாரெல்லாம் நம்ம பெரிய பெரிய ஆச்சாரிய புருஷால்னு நினைக்கிறோமோ, யார் யாரெல்லாம் நம்ம பெரிய பெரிய குருமார்னு நினைக்கிறோமோ, அவளுக்கெல்லாம் குருவா இருக்கிறவர் ஈஸ்வரன். ச பூர்வேஷாமபி Guru காலேன அனவச்சேதத்வாத்து. இதெல்லாம் பதஞ்சலியோட வாக்கு. அப்பேற்பட்ட அந்த ஒரு யோகேஸ்வரன் வியக்தமேஷ மகா, அவர் வந்து நிற்கிறார். எனக்கு எழுத்தாப்புல என் கண் முன்னாடி வந்து நிற்கிறார். வியக்தமேஷ மகாயோகி பரமாத்மா. பரமாத்மா பரமாத்மா அப்படின்னா பிராகிருத உலகத்தை சேராதவர். 24 தத்துவங்களும் ஒரு பக்கம் அப்படின்னா இவர் வேற பக்கம். சாங்கியனுக்கு அந்த அறிவு இருந்தது, அற்புதமான அறிவு. அதுக்கு தான் அவனை பாராட்டணும். என்ன அறிவு அப்படின்னு 24 24 தான் அவன் அவன் தான் வச்சா. அதையும் இன்னும் ஒரே ஒரு தத்துவம் இருக்கு, அதையும் சேர்த்து போட்டால் 25 ஆக்கிடலாம். பிரகிருதி 25 தத்துவம்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்கலாம். இன்னும் ஒரே ஒரு தத்துவம். ஆனால் இது வேற, இது பிரகிருதின்னு பேரு, இது 24 தத்துவம், அது வேற, அது புருஷன், அது ஒன்னே ஒன்று.
அப்படின்னு ரெண்டா பிரிச்சான் பார்த்தேளா இந்த விஷயத்தை. இந்த 24 கேட்டகரியில் இன்னும் ஒன்னே ஒன்று இருந்துட்டு போகிறது அப்படின்னு 25வதா வைக்கலை இந்த பரமாத்மாவை. பரமாத்மாகா சனாதனஹா, அந்த பரமாத்மாவோட லட்சணம் என்ன அப்படின்னு நித்தியம். இந்த 24ஓட லட்சணம் என்னென்ன? ஆகமாபாய்கள் வந்துட்டு போயிட்டு இருக்கவர்கள். இந்த டிஃபரன்ஸ் இருக்கிறதுனாலேயே ரெண்டா பிரிக்க வேண்டியிருக்கு. சனாதனகாங்கிறதுக்கு அர்த்தம் சொல்லியாகணும். ஏன்னா ஆகமாபாயியா இருந்தாலும் நித்தியம். எது? பிரகிருதி இல்லையா? ஆகமாபாயியா இருந்தாலும் நித்தியம். அதனால இதையும் சனாதனம்னு சொல்லிடலாமேன்னு சொல்ல முடியாது. ஏன்னா ஆகமாபாயியா இருக்கிறதுனாலயே. அது மாதிரி பரமாத்மாங்கிறவன் ஆகமாபாயியா இல்லை, ஆகமாபாயினா வந்துட்டு போறது. அது என்ன அப்படின்னு சர்வ நித்தியம் அப்படின்னு வச்சுக்கலாமே. அதுக்கு காலம் கிடையாது. அனாதி மத்திய நிதனஹா, ஆதி கிடையாது, நிதனம் அந்தம் கிடையாது, ஆதியும் அந்தமும் கிடையாதுன்னு மத்தியும் கிடையாது. அந்த பிரகிருதிங்கிறது 24ங்கிறள், புருஷன் பரமாத்மாங்கிறவர் ஒத்தருங்கிறள், அதெல்லாம் சரி. இந்த பரமாத்மாங்கிற கேட்டகரியில இன்னும் 2-3 சேர்த்துக்கலாமே. என்ன 2-3 சேர்த்துக்கலாம் அப்படின்னா, அதாவது மகத்தத்துவத்தை வேணா அதில் வச்சுக்கலாம். ஏன்னா ரொம்ப ஹை லெவல் அது. மகத்தத்துவங்கிறது ரொம்ப பெரிய லெவல். மகத்தத்துவத்துக்கும் மேலே இருக்கிறது தமசு, அதாவது அவ்யக்த பிரகிருதி. அவ்யக்த பிரகிருதிங்கிறது எப்பேற்பட்டது தெரியுமா? அவ்யக்த பிரகிருதியில் லயிச்சு அவ்யக்த பிரகிருதியை உபாசனை பண்ணி அந்த அவ்யக்த பிரகிருதி சமாதியில மூழ்கினவாளே ரொம்ப பெரியவா. பவப்பிரத்யோ விதேக பிரகிருதி லயானாம், அவர்களுக்கு தான் பிரகிருதி லயர்கள்னு பேர் யோகசாஸ்திரத்துல. அவளே ரொம்ப பெரியவா. அவ்யக்தம்ங்கிறது அவ்வளோ பெருசு. அதிதி அப்படிம்பா. இங்கே கூட 2 குழந்தைகளுக்கு பேர் வச்சிருக்கா. ஒரு பொண்ணுக்கு அதிதி அப்படின்னு பேர், அதோட தம்பிக்கு ஆதித்யான்னு பேர். இங்கே பக்கத்தாத்துல. என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, அப்பேற்பட்டது பிரகிருதிங்கிறது. பிரகிருதி தத்துவமே ரொம்ப பெருசாச்சே, அதை போய் நீங்கள் பிரகிருதியில் அடக்கிற 24ல் அது ஆல் காம்ப்ரமைசிங்காக இருக்கிறதுனால அதையும் புருஷனில் அடக்கிடலாமே, மகத்தையும் புருஷனில் அடக்கிடலாமே அப்படின்னு கேட்டான்னா அப்படி இல்லை. இந்த புருஷன் இருக்கானே, இந்த பரமாத்மா இருக்கானே, இவன் மகதஹா பரமோ மகானு, மகத்துக்கு அப்பால் பட்டவன், மகத்துக்கும் சாட்சியா இருக்கக்கூடியவன். அது எப்படி சொல்றீர்கள் அப்படின்னா, மகத்தும் விட்னஸ் பண்ணப்படுற ஒரு வஸ்து தானே. அற்புதம். பரமாத்மா அப்படிங்கிறது விட்னஸ், விட்னஸ்டு இல்லை. அப்புறம் மகத்தும் ஒடுங்கக்கூடிய இடம் அவ்யக்த பிரகிருதி. மகத்துக்கும் பிறவி உண்டுன்னு வேதம் சொல்றது.
ஹிரண்யகர்பனுக்கு ஓஹோஹோன்னு அவ்வளவு மகாத்மியம் கொடுத்துட்டு கடைசியா என்னென்ன, ஓஹோ இவர் தான் பரமாத்மா நினைக்க வச்சுடுது. ஹிரண்யகர்ப சூக்தத்தை பார்த்தோன்னா இவர் தான் அல்டிமேட், இவருக்கு மேலே எதுவும் இல்லைங்கிற லெவலுக்கு நமக்கு தோணும். ஆனால் அந்த சூக்தத்திலேயே சூக்ஷ்மமாக நீங்கள் கவனிச்சு பார்த்தேன்னா ஒரு 2-3 இடத்துல அவர் பிறந்தார் பிறந்தார் பிறந்தார்னு வருதே. ஹிரண்யகர்பனுக்கு பிறவி இருக்கு. ஹிரண்யகர்பன் தான் மகத்தத்துவம். பிறவி இருக்கே அவருக்கு. மகத பரமோதாதா, அவ மகத்துக்கும் அப்பால் இருக்கு. அந்த மகத்து அல்லது ஹிரண்யகர்பன் எங்கேருந்து பிறந்தார் அப்படின்னா அவ அம்மாவுக்கு அப்புன்னு பேர். ஆபஹா, அது இதுதான் அவ்யக்த பிரகிருதி. அவ்யக்த பிரகிருதி. அப்போ அவ்யக்த பிரகிருதி அல்டிமேட்னு சொல்லாமே என்ன? தமச பரமோதா, தமசுங்கிறதுக்கு அகங்கார தத்துவம்னு அர்த்தம் பண்ணலாம். கீழே இறக்க விரும்பல. அது மாதிரி அகங்காரத்துக்கு மேலே மகத்து, மகத்துக்கு மேலே அவ்யக்த பிரகிருதி. தமசுங்கிறது இங்கே பெரும் பாழேயோங்கிற அனுபவம். பாழா போச்சுங்கிறோம். பாழா போச்சுன்னு அதை யூஸ் பண்ணுற அந்த வார்த்தையை நம்மாழ்வார் அதை வந்து ரொம்ப வசத்தியாக யூஸ் பண்ணுறார். அவர் அவ்யக்த பிரகிருதி சமாதியை சொல்கிறார் இங்கே ஆழ்வார். ஆச்சரியமான அனுபவம் ஆழ்வாரோட அனுபவம். எல்லாத்தையும் கடந்த அவ்யக்த பிரகிருதி அதை எப்படி சாட்சாத்கரிக்கிறார் ஆழ்வாருங்கிற இடத்துல பெரும் பாழேயோ, பெரும் பாழாக இருந்தது. அண்டச்சராச்சரமும் பாழில் முழுகித்து பிரசுப்தம் இவ சர்வதகான்னு மனுஸ்மிருதி. ஒத்தன் தூங்குறான் அப்படிங்கிறான், அண்டச்சராச்சரமும் தூங்கித்துன்னு எப்படி இருக்கும்? எல்லாம் தூங்குற நிலையில தான் அது. அப்பேற்பட்ட அந்த பிரகிருதி, இந்த பிரகிருதியை சொல்லி அந்த பிரகிருதிக்கு மேற்பட்ட இருளுக்கு அப்பால் உள்ள அருள். தமச பரமோதாதா சங்க சக்கர கதாதரஹா. ஜாதி முல்லை தோட்டமில்லை ஜோதிமலர் தோட்டமடா, ஜோதிமலர் தோட்டத்திலே ஆதிபரம்பொருளை கண்டேன் அப்படின்னு நம்முடைய சித்தரோட பாட்டு, வாசுதேவ தாத்தாவோட பாட்டு இது. அப்பேற்பட்ட அந்த ஒரு அகண்ட ஜோதி அதுதான் இங்க சொல்றார். அங்க ஜோதிர்மயமான ரூபம், ஜோதிர்மயமான ஸ்வரூபம், கல்யாணதமம் ரூபம். வேதம் அதை கல்யாணதமம் ரூபம்னு சொல்லித்து. அதுதான் இங்க சங்க சக்கர கதாதரனான ரூபம். சங்க சக்கர கதாதரஹா ஸ்ரீவத்சவட்சாஹா, ஸ்ரீவத்சம் உடையவராக இருக்கிறவர். நித்யஸ்ரீஹி, என்றைக்கும் அந்த ஸ்ரீதேவி அவரை விட்டு பிரியறதே இல்லை. அஜய்யா, ஜெயிக்க முடியாதவர். சாஸ்வதா சனாதனஹான்னு முதல்ல ஆரம்பிச்சா இல்லையா, அதுக்கு விளக்கம் அதெல்லாம். சாஸ்வதா துருவஹா, அப்பேற்பட்ட பரமாத்மா அவரே தான் இப்பொழுது இவர் கோதண்டபாணி என்றெல்லாம் மந்தோதரி தன்னுடைய ஞானத்தினால பேசுறா. இன்னும் சொன்னா சொல்லிகிட்டே இருக்கலாம் மந்தோதரியை பத்தி, அவ்வளோ இருக்கு சொல்றதுக்கு. ராமச்சந்திர பிரபு அப்படியே அதுக்கு சாட்சியா நின்றுட்டு இருக்கார். மேற்கொண்டு விபீஷணனை கூப்பிட்டு ராவணனுக்கு வேண்டிய சம்ஸ்காரங்கள்லாம் பண்ணுப்பா, அப்படின்னு சொல்ல விபீஷணன் தயங்குறான் பண்றதுக்கு. என்னோட பிரபு ராமச்சந்திர பிரபு, அவருக்கு எவ்வளோ பெரிய அபச்சாரம் பண்ணவன் இவன், அவருடைய தர்ம பத்னியை அபகரிச்சுட்டு போனவன், அவனுக்கு போய் என் கையால் சம்ஸ்காரம் பண்ணுறதுக்கு எனக்கு ரொம்ப கூசுறது, இந்த காரியத்தை நான் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்கிறான். முன்னாடி இவனே தான் வாலண்டியராக ராமர்கிட்ட போய் நான் சம்ஸ்காரம் பண்ணோம், எனக்கு உங்கள் அனுகிரகத்தில் நான் சம்ஸ்காரம் பண்ணுறேன்னு சொன்னான். இப்போ நடுவில் மந்தோதரி பிரலாபம் பொழுது கொஞ்சம் ரீகன்சிடர் பண்ணியிருக்கான். இப்போ ராமரே சொல்லும் பொழுதும் கூட தயங்குறான், சம்ஸ்காரம் பண்ணுறதுக்கு தயங்குறான். ஒரு மனிதாபிமானம்னு இருக்கே, அதையும் மீறியா இப்படி ஒரு தயக்கம்னு, ஒரு தயக்கம் ஒன்றும் தப்பு இல்லை. ஏன் அப்படின்னா அதை விட இங்கே பிரதானமாக அண்ணாவுக்கு சம்ஸ்காரம் பண்ணுறதுங்கிறத விட பிரதானமாக ராமருடைய பக்தி இவனுக்கு இருக்கு. இது ஒரு ஆச்சரியம். அது ராமர் இடத்துல அவனுக்கு உள்ள பிரேம எவ்வளவு அதிகமாக இருக்கு அப்படின்னா, நம்ம சுவாமிக்கு பேர்பட்ட அபராதம் பண்ணவன் இவனுக்கு போய் நம்ம கையால் சம்ஸ்காரம் பண்ணுறதா, அப்படி இருந்து இப்படி இருக்கானே அப்படின்னு. வாஸ்தவத்தில் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ராவணங்கிட்ட உண்மையான பாசம் வச்ச ஒரே ஆள் விபீஷணன் தான். மேபி அந்த மந்தோதரியா இருப்பா, பாவம், அவ்வளோ உண்மையான பாசம் உண்டு, அதுக்காக தான் கதறினா. அது எமோஷனல் அவுட்போர் இமீடியட்டாக ஸ்பான்டேனியஸாக வந்தது. இருந்தாலும் அவன் ரீகன்சிடர் பண்ணும் பொழுது நம்ம வந்து ராமர் ஸ்டாண்டில் நிற்கணும், ராமர் ஸ்டாண்டில் நிற்கணும். நம்ம ஒரு ராம பக்தன், ராமரோட துரோகியா போயிட்டான், ராமரோட விரோதியா போயிட்டான், அது வந்து நமக்கு பாசத்துக்கு ரொம்ப உயர்ந்த ஸ்தானமாக இருந்தாலும், பாசத்துக்கு ரொம்ப உரிய இடமா இருந்தாலும் அதை தூக்கி எறியணும் அப்படிங்கிற ஒரு பார்வை. நம்ம ராமர் பக்கம்தான் இருக்கணும். இங்கே அப்பேற்பட்ட ராமச்சந்திர பிரபுவோட பத்னியை தூக்கின்னு போயிட்டான், அவனுக்கு போய் நம்ம கையால சம்ஸ்காரம் பண்றதா அப்படின்னு அது மாதிரியா பக்தி அதிசயத்தினால தோணி இருக்குது இந்த விஷயம். இன்னொன்று ஒன்று எனக்கா தோன்ற விஷயம், பொதுவாகவே இந்த கதை சொல்லிட்டு வரும்பொழுது நீங்கள் கவனிச்சேன்னா தெரியும், வால்மீகி சொன்னதை உள்ளது உள்ளபடி சொல்லிட்டு வருவேன். அப்படி அப்படி சங்கல்பிச்சுட்டே சொல்கிறேன். ஏதாவது வியாக்கியானத்தில் வர விஷயமா இருந்தாலோ வேற ராமாயணங்களில் வர விஷயமா இருந்தாலோ அந்த இடத்துல அதை சொல்லிடுவேன், இது வியாக்கியான விஷயம் அப்படிங்கிறத சொல்லிடுற வழக்கம். ஏன்னா மூலத்தையும் இதையும் போட்டு குழப்பிக்க கூடாது. வியாக்கியானங்கள்லாம் மூணு விதமாக அமையும். ஒரு விதம் என்ன அப்படின்னு பார்த்தேன்னா, வால்மீகி ஹிருதயத்தை உள்ளது உள்ளபடி காட்டுற வியாக்கியானம்னு ஒரு வியாக்கியானம் இருக்கும். இன்னொரு வியாக்கியானம் வால்மீகி வந்து அதை நினைச்சுட்டு எழுதலை, ஆனா நான் இப்படி ஒரு வியாக்கியானம் பண்ணேன்னா வால்மீகி அதை பார்த்தா நன்னா இருக்கேம்பர்.
அது மாதிரி இருக்கக்கூடிய வியாக்கியானம்னு சிலது. சிலதெல்லாம் வால்மீகி ஹிருதயத்துக்கு விரோதமான வியாக்கியானம் அப்படின்னு உண்டு. இப்படி மூணு விதம் வச்சுக்கோங்களேன் வியாக்கியானம். அதில் விரோதம்ங்கிறத கட்டாயம் சொல்ல மாட்டேன். முதல் ரெண்டு தரப்பு இருக்கு இல்லையா, அதை மட்டும் அப்பப்போ டச் பண்ணிப்பேன். வியாக்கியானத்துக்குள்ள ரொம்ப இறங்குறது இல்லைனா, ஏன்னா அப்புறம் கிரந்தகர்த்தா டீவியேட் ஆகிடும். இருக்கிற நாள் 9 நாள் தான். வியாக்கியானங்கள் விஸ்தாரமாக பார்க்கலான்னா அது ஏதோ 4-5 வருஷம் சொல்லிட்டு இருந்தேன்னா பார்க்கலாம். 4-5 வருஷத்துக்கான மேக்னிடியூட்டுக்கு ஒரு 4-5 வருஷத்துக்கு ஒரு 80% இது கிரந்தகர்த்தாவை காட்டினாலே அந்த 20% வியாக்கியானக்காரால் வியாக்கியானமே ரொம்ப பெருசாக இருக்கும். 9 நாளைக்கு என்ன, இது கிரந்தகர்த்தாவை தான் மோஸ்ட் ஃபோக்கஸ் பண்ண முடியும். வேற எதையும் சொல்றதுக்கு நேரம் இருக்காது. அதில் அப்படியே லேசாக வியாக்கியானத்தை அப்பப்போ தொடுவேன். வால்மீகி ஹிருதயமாக இருந்தால் அங்கே கேள்வியே இல்லை. வால்மீகி ஹிருதயம் இல்லத்தான் இருந்தாலும் அவர் பார்த்த சபாஷ் போடுவாருங்கிற மாதிரி விஷயங்களும் இருக்குது. அந்த வியாக்கியானங்களையும் டச் பண்ணுற வழக்கம் உண்டு. அந்த வியாக்கியானங்களையும் டச் பண்ணுற வழக்கம் உண்டு. ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா, ராமம் தசரதம் வித்தி மாம் வித்தி ஜனகாத்மஜாம். ராமரை தசரதரா எடுத்துக்கோப்பா, சீதையை நானா எடுத்துக்கோன்னு சுமித்ரா லக்ஷ்மணனை பார்த்து சொல்றா. அதுக்கு என்ன வால்மீகி ஹிருதயமான வியாக்கியானம் என்னன்னு பார்த்தேன்னா, ராமரை அப்பாவா எடுத்துக்கோ, சீதையை அம்மாவா எடுத்துக்கோ, அவ்வளவுதான். தச என்ன பட்சின்னு அர்த்தம், ரத என்ன தேர்னு அர்த்தம். தசரத அப்படின்னா பட்சி ரதன், பட்சி ரதன் அப்படின்னா பட்சியை வாகனமாக கொண்ட நாராயணன். ராமம் தசரதம் வித்தின்னா ராமர் நாராயணன். மான்ன மகாலட்சுமின்னு அர்த்தம், மாம் வித்தி ஜனகாத்மஜாம், சீதை என்ன மகாலட்சுமி அப்படின்னு எடுத்துக்கோ அப்படின்னு ஒரு வியாக்கியானம் நம்ம பண்ணா வால்மீகிட்ட கொண்டு போய் காட்டினா நன்னா இருக்கேம்பர். ஆனா அதை நினைச்சுட்டு வால்மீகி அந்த ஸ்லோகத்தை எழுதல. இது மாதிரி வியாக்கியானங்கள் இருந்தா அப்படி லேசா டச் பண்ணிப்பேன். மூணாவது என்னன்னா இன்னொரு வியாக்கியானம் இதே ஸ்லோகத்துக்கு, தசரதன் ராமரை வச்சு கொஞ்சினார், இப்போ காட்டுக்கு துரத்துறார். அது மாதிரி ராமரே உன்னை காட்டுக்கு துரத்தினாலும் ராமரே உன்னை தியாகம் பண்ணாலும் நாளைக்கு போடா வெளியிலன்னு, அப்பையும் நீ ராமர் இடத்துல பிரியமா இருக்கணும். மாம் வித்தி ஜனகாத்மஜாம் அப்படிங்கிறது சுமித்ரா கொஞ்சரா மாதிரி கொஞ்சினாதாங்கிறது இல்லை, கைகேயி போடுற ஆட்டம் மாதிரி சீத்தை போட்டாலும் நீ சீத்தை மாட்ட பக்தியா இருக்கணும்னு ஒரு வியாக்கியானம். இது பிரவச்சனத்தில் சொல்ல, என்னோட பிரவச்சனம், என்னோட பர்சனல், இது என் பிரவச்சனத்தில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லாத விஷயம். இப்படி வியாக்கியானங்கள் மூணு விதமாக இருக்கலாம். அதுக்காக உதாரணமாக இதை எடுத்து காட்டினேன்.
ஒரே வியாக்கியாத்தாவே 3 வியாக்கியானமும் பண்ணலாம், எப்படி வேணா இருக்கலாம். அது வந்து அந்த நல்ல வேளையாக மாமாட்ட பழக்கம் இருக்கிறதுனால, ராமாயண மாமாட்ட ஏதோ கேனாபி புண்ணிய விசேஷேன கிரந்தத்தில் ரொம்ப தீவிரமான ஒரு ஈடுபாடும், வருஷக்கணக்காக வியாக்கியானத்தையே பார்க்காத கிரந்தமே கதின்னு இருக்கிற ஒரு தன்மையும் பழக்கினுட்டு அதுக்கப்புறம் வியாக்கியானங்கள்லாம் பார்க்க ஆரம்பிச்சது. இல்லாத போன கிரந்தமே புரிஞ்சிருக்குமாங்கிறது டவுட்டு தான். அப்படியே வேற ஃப்ளோவில் போயிருப்போம், நாங்கள்லாம் வேற ஃப்ளோவில் போயிருப்போம். மாமா வந்து வால்மீகிக்காக நீ இருக்கடான்னு விட்டார், அவ்வளோதான். நீ வந்து வால்மீகிக்காக வாழறவன், அதுக்கு மேலே உனக்கு இங்கே வேலை கிடையாது. மற்றதெல்லாம் அப்புறம் மற்றது வேணான்னு சொல்லலை, ஏதோ வச்சுக்கோ, இல்லைங்கள சல்தாஹே. பட் வந்து உன் டியூட்டி, நீ பிறந்ததே வால்மீகிக்காக, அவ்வளோதான் அப்படிங்கிறது மாமா கிளியர் கட்டாக கொடுத்த டிசைன் இது. அந்த பாதை மாறாது, ஜென்மாவில் மாறாது, எந்த ஜென்மாலையும் மாறாது, எந்த ஜென்மாலையும் மாறாது. விஷயத்துக்கு வரேன். அப்போது என்ன ஆறுது அப்படின்னா, வியாக்கியாதாக்களோட அபிப்பிராயம் சொல்லும்பொழுது இது வியாக்கியாதா அபிப்பிராயம்னு ஜாக்கிரதையாக சொல்லுவேன். சில அபிப்பிராயங்கள்லாம் கம்பனோடது துளசியோடதுன்னா அவளோடதுங்கிறத ஜாக்கிரதையாக சொல்லு. வால்மீகியை மெயின்டைன் பண்ணின்னு வரேன். இப்படி தான் இந்த கதா சைலியே வருது. அதே மாதிரியே இங்கேயும் எடுத்துப்போமே, என்னுடைய அபிப்பிராயம் அப்படின்னு எடுத்துக்கிறேன். என்னோட அபிப்பிராயமாக ஒன்று சொல்ல விரும்புகிறேன் இங்கே. அது என்ன என்றால், விபீஷணனுக்கு தன் அறியாம எமோஷனல் அவுட்போர்ல சுவாமியின் இடத்துல ஒரு அபச்சாரம் ஏற்பட்டுடுத்து. ராவணன் போன உடனேயே கதறான் விபீஷணன். கதறு கதறும் கதறான், அவசியம் கதறணும். இப்படி போயிட்டியேப்பா, என்னோட அருமையான அண்ணனாச்சே அப்படிங்கிறான். அதெல்லாம் சொல்லலாம், தப்பு இல்லை. என்னோட அருமையான அண்ணனாச்சே, எப்பேற்பட்ட மகாபுருஷன் நீ அப்படின்னு கூட சொல்கிறான். அதெல்லாம் கூட சொல்லலாம். அட செத்து போனவாள் நல்லவாள்னு சொல்லலாங்கிற பேசிஸில் நீ பெரிய தர்மாத்மான்னு சொல்லணும்னா கூட சொல்லலாம். எந்த ஒரு தம்பியும் அண்ணாவை பார்த்தோ, எந்த ஒரு அப்பனும் பிள்ளையை பார்த்தோ, எந்த ஒரு பிள்ளையும் அப்பனை பார்த்தோ, திருதராஷ்டிரன் கூட துரியோதனை பார்த்து பெரிய தர்மாத்மாம்பான். அது மாதிரி தாராளமாக சொல்லலாம். அண்ணா நீங்கள் எப்பேற்பட்ட தர்மாத்மா அண்ணா அப்படின்னு சொல்லலாம். ஆனால் அவர் அறியாமல் அவரோட எமோஷனல் அவுட்போரில் சில வார்த்தைகள்லாம் வருது விபீஷணனுக்கு. 2-3 வார்த்தை தான். அது வந்து எமோஷனல் ஸ்பான்டேனிட்டி. அது என்ன அப்படின்னா, கதசேது சுனீதானாம் கதோ தர்மஸ்ய விக்கிரஹா. அண்ணா நீங்க போனதுல தர்மம் உருகுலைஞ்சு போயிடுத்தே, நீதி உருகுலைஞ்சு போயிடுத்தே, இனிமே நீதியை தூக்கி நிறுத்துறவா யாரு, தர்மத்தை காப்பாத்துறவா யாரு அப்படின்னு யாரோட சந்நிதியில யார் சந்நிதியில சொல்றது? பக்கத்தில் யார் நிற்கிறார்? இது மாதிரி வாலி போன போது சுக்ரீவன் கூட புலம்பினது இல்லை, விபீஷணன் புலம்புறார். அது ஒரு அபச்சாரமாக போயிடுது. அபச்சாரம் தான் என்ன, இதுக்காக ஒரு பெரிய தண்டனை எல்லாம் விபீஷணன் கிடைக்க போகிறது அது மாதிரி சொல்லலை. அதெல்லாம் ராமர் அப்படிலாம் விட மாட்டார். இது வந்து விபீஷணன் பாயிண்ட் ஆஃப் வியூ அபச்சாரம், அல்லது அடியன் பாயிண்ட் ஆஃப் வியூ அபச்சாரம், அவ்வளோதான். அது ரொம்ப பெரிய சந்நிதி. அது ராமோ விக்கிரகவான் தர்மஹா அப்படின்னு அவரோட சத்ருவாயிலேருந்து வந்த விஷயம். மாரீச்சன் சொல்றான் ராமர விக்கிரகவான் தர்மஹான்னு. அவ்வளோ பெரிய விஷயம். அவ்வளோ பெரிய சந்நிதியில நின்றுண்டு ராவணனை பார்த்து தர்மம் உருக்குலைஞ்சு போயிடுத்து நீங்கள் போன உடனே அப்படின்னு இவன் வேற சொல்கிறான். அவன் மேலேயே எனக்கு கோபம் வருது, இவர் மேலேயும் கோபம் வருது. ஏன் இவர் என்ன பண்ணுறாருன்னா, அவன் தான் ஒருத்தன் சொல்லிட்டு இருக்கான தர்மம் உரு குலைஞ்சு போச்சுன்னா, அவன் பக்கத்தில் போய் அவன் இப்படி தட்டி கொடுத்து என்னப்பா பண்ணுறது உரு குலைஞ்சு போயிடுத்துங்கிறார். உடனே இப்படி பார்த்தான். அப்போ தான் பிரக்ஞை ஏன் வருது அவனுக்கு. ராமர் சன்னதியில் சொல்லிகிட்டு இருக்கோம், கொஞ்சம் நிகாப்படுத்தினா என்னத்தை சொல்கிறோம் நம்ம அப்படின்னு ஓரமாக ஒதுங்கிட்டான். அதுக்குள்ளே ஸ்திரீகள்லாம் வந்துட்டா, மந்தோதரி ஏதோ கத்தின்னு இருந்தா, அலறின்னு இருந்தா. அப்படியே ரீகன்சிடர் பண்ணான். அப்படியே ஒரு மாதிரி ஆடி போயிட்டான், ஒடுங்கிட்டான் ஆள். அப்படியே நின்றுட்டு இருந்தான். வா எல்லாரும் கதறின்னு இருக்கும்போது மறுபடியும் ராமர் அவளை சமாதானப்படுத்திட்டு மெல்ல அங்கேன்னு வந்து விபீஷணா சம்ஸ்காரம் பண்ணுறேன்னு சொன்னியேப்பா, மேலே சம்ஸ்காரம் பண்ணுங்கிறார். அவன் இப்போ என்னன்னு ராமரை பார்த்து, உங்களோட பத்னியை அபகரிச்சுட்டு போன மகாபாபி அவன், அவனுக்கு நான் எப்படி சம்ஸ்காரம் பண்ணுவேன்?